எஸ் ஏ சத்யா, ஓசூர் மாநகர செயலராக இருக்கிறேன். மாநகர மேயராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன், மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நல்ல வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு தந்தார்கள். இன்றைக்கு உடன்பிறப்பே வா என்று நேர்காணல் மூலமாக தமிழ்நாடெங்கும் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கின்ற கழக நிர்வாகிகளை அழைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசி பேசிக்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்றைக்கு ஓசூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக எங்களை அழைத்து பேசியதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். காரணம், அவர் பேசுகின்ற பொழுது நாங்கள் செய்த நல்ல நல்ல விஷயங்களையும் நாங்கள் செய்ய தவறிய விஷயங்களிலும் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் எங்களிடம் இருந்தாலும் அதையெல்லாம் சுட்டிக்காட்டி நீங்கள் இப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று எங்களை அறிவுறுத்துகிறார். அதே வேளையே நல்ல விஷயங்களெல்லாம் செய்த பொழுது பாராட்டுகிறார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கழகப்பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு ஊக்கத்தையும் எங்களுக்கு தந்து அனுப்பியிருக்கிறார். எஸ்ஆர் என்கின்ற ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த நயவஞ்சக பணியை எப்படியெல்லாம் முறியடிக்க வேண்டும், எந்த வகையிலே கழகத்தில் இருக்கின்றவர்கள் நாம் பணியாற்ற வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி வந்திருக்கிறார். மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் கழகத் தலைவர் அவர்கள் இட்ட பணியை கண்டிப்பாக செய்து முடிப்போம். நூறு சதவீதம் திராவிட மாடல் ஆட்சி அமைவது உறுதி. தலைவர் இருநூறு தொகுதி சொன்னார், ஆனால் இருநூறையும் தாண்டி நாம் ஜெயிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.